Welcome to kalvi nam kaiyil. மூன்றாம் பருவம் நான்காவது தமிழ் பயிற்சி நூல் அலகு 2 மாசில்லாத உலகம் படைப்போம். ஃபஸ்ட்டு சரியானதை டிக் செய்வேன். ஸோ ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அதில் எது சரியோ அதை மட்டும் டிக் போட போகிறோம். ஸோ இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த ரெண்டு. அடுத்து இங்கே அதே தான், இங்கே க்ளூ வேர்ட்ஸ் இருக்குது, இங்கே படம் இருக்குது, சென்டென்ஸ் இருக்குது. எதுக்கு எது வரும்னு பார்த்து நம்ம வந்து எழுத போகிறோம். அடுத்து இங்கே ஒரு அழைப்புதல் இருக்குது, அதை படித்து பார்த்துட்டு கீழே இருக்க கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இதை படிப்பேன், உரிய விடை இணைப்பேன், படித்து பார்த்துட்டு கோடு போட போகிறோம். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். புத்தகத்தில் தேடி எழுத போகிறோம். அடுத்து பெயரா செயலா பகுதி 2. ஸோ பகுதி 1ல் இந்த பார்ட் இருக்கும். ஸோ இதை பூச்செடியை பராமரித்து விட்டு போக சொல்லுவாங்க. ஸோ இது அடுத்து இந்த பார்ட் 2ல் வந்து உன்முறை, இந்த முறை முறைத்து பார்த்தான். ஸோ முறைத்தான், இவ்வளவு முறைத்தால் போதுமா அப்படின்னு சொல்லி முறைக்கிறான். ஸோ பப்ளி ஏன் முறைச்சான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பெயரும் வினையும் என் அகராதி அதில் எடுத்து நம்ம பார்த்தோன்னா ஸோ இதுதான். ஸோ முறைத்தல் அப்படின்னா முகத்தை கடுமையாக்கி கொள்ளுதல், அதை தான் வந்து அவன் செஞ்சு காட்டினா ஆக்சுவலாக இந்த முறை. ஸோ அதுதான் பெயரா வினையா, இதை வந்து நம்ம திரும்ப படிச்சுக்கணும். அடுத்தது கண்டுபிடிப்பேன், வண்ணமிடுவேன். ஸோ இங்கே படம் இருக்குது, கீழே வந்து எதுக்கு என்ன கலர் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதுபடி கலர் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் கீழே அதுலேருந்தே கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இதை உற்று நோக்கி கீழே இருக்க கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும். அடுத்து கீழே வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து நம்ம வந்து எழுதணும். அடுத்து இங்கே இருக்க குறிப்புகளை பயன்படுத்தி இங்கே வந்து வரைய சொல்லியிருக்காங்க.
அடுத்து விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். ஸோ இது அரும்புக்கும் மொட்டுக்குமானது. இது மலர் கிரேட் லெவல், இந்த நல்லா இருக்குது, தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்குது. அடுத்து ஒழிப்பேன் அறிவேன், இது வந்து அந்த லோ லேர்னர்ஸ்க்காக. ஸோ இது எல்லாமே நம்ம இந்த சேர்த்து சேர்த்து படிப்போம். அப் மகி வன் வாரா இப்படி படிப்போம். ஸோ இதையும் படிப்போம். கீழே இருக்க கேள்விக்கு வந்து அதுலேருந்து பார்த்து எழுத போகிறோம். அடுத்து இது எல்லாத்தையும் படிக்க சொல்ல போகிறோம். நானே செய்வேன். ஒரு ஒரு கேள்வியாக வாட்சி பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இந்த கேள்வியை பற்றிய வாட்சி பார்த்து கீழே இருக்க கேள்விக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து ஐ செய்யலாமே வாசித்து பார்த்து எழுத போகிறோம். இங்கே ஃபோட்டோ ஒட்டிக்கணும். அடுத்து இங்கே எண்களுக்கு ஏற்ப வார்த்தைகள் எழுத போகிறோம். அடுத்து எனது ஓய்வு நேரம். அடுத்து நம்ம வீட்டில் ஓய்வு இல்லாமல் எது இருக்குது அதை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி ஒன்று டிவியாக இருக்கும், இல்லைன்னா மொபைலாக இருக்கும். இதோட ரெண்டாவது பாடம் முடியுது. மூணாவது பாடம் காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி நாம் வந்து இதில் பார்க்கலாம். Thank you.